கூப்பிட்டுருக்காங்கண்ணே, அப்படின்னு பார்க்குறேன்.
எஸ்ஐஆர் குறித்து ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய தோழமை கட்சியினுடைய கூட்டத்தை கூட்டி அதிலே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை நவம்பர் ரெண்டாம் தேதி என்று நினைக்கிறேன், அன்றைய தினம் கூட்டுவது என்று முடிவு செய்திருக்கிறார். அதில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுடைய கருத்துக்களும் பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தான் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
கிடையாது. அதாவது இது வந்து இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை மொத்தமாக ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கும் பட்டியலினத்தவர்களை நீக்குவதற்கும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு நடவடிக்கையை ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கிறது. இதை எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகம் கேட்கவில்லை, ஏற்கவில்லை.
இல்ல அப்படி நீக்கிட முடியுமா? ஒட்டுமொத்தமா சிறுபான்மை மக்களையோ பட்டியலின
சார், அதுல வந்து அரசு ஊழியர்லாம்
பீகார்
மக்களையோ நீக்கிற
ஈடுபடுறாங்க.
பீகாரிலே அப்படி நடந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்மிடத்திலே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் அடிப்படையிலே அதுதான் கடைசியாக நடந்த எஸ்ஐஆர். அதில் வந்து நடந்த அந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த அடிப்படையிலே இன்றைக்கு அதில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருந்தாலும் அவங்கெல்லாம் வாக்காளர்களாக இருக்க முடியும். ஆனால் அதே நேரத்திலே தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது அகதிகளாக வந்து இங்கேயே பல்லாண்டு காலமாக இருக்கக்கூடிய நம்முடைய இலங்கை தமிழர்கள் போன்றவர்கள், அதை போல வேறு நாடுகளிலிருந்து வந்தவர்கள், அவர்களெல்லாம் குடியுரிமை பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. இலங்கை தமிழர்களுக்கு நாம் இங்கே வீடு வசதியிலிருந்து ரேஷன் பொருட்களிலிருந்து எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை கிடையாது. அப்படி குடியுரிமை ஒரு பத்து பதினோரு ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகள் இருந்து இன்னும் சொல்ல போனோமேனால் அவர்கள் மூதாதையர்கள் இந்தியாவில் இருந்ததற்கான ஆதாரங்களை நிரூபித்தால் கூட அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் இடம் கிடைப்பது கிடையாது. இன்னொன்று என்னவென்று சொன்னால், ஒரு வாக்காளரை இந்திய குடிமகனா இல்லையா என்று தீர்மானிக்க வேண்டியது Indian Citizenship Act nineteen fifty five. ஆனால் இதிலே அவன் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற அதிகாரத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஒட்டுமொத்தமாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதாகும்.
இப்ப அந்த இது கணக்கு பிடிக்க சார், கணக்கு
அதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறேன் சார், ஆதாரையும் ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆதாரை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய உச்ச நீ நம்முடைய ஆதாரை ஏற்றுக்கொள்வது என்பது வேறு. அதே நேரத்திலே ஒருவன் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற சக்தியை இவர்களுக்கு யார் கொடுப்பது? ஆதாரை ஏற்றுக்கொள்வது என்று சொன்னால் ஆதாரம் வைத்திருக்கின்றவர்கள் இந்திய குடிமகன் தானே.
அப்புறம் எதற்காக வந்து இந்திய குடிமகனா இல்லையா என்பதையும் தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கும் என்று சொல்லுவது நிச்சயமாக ஏதோ ஒரு தவறு நடப்பதற்கு முன்னோட்டமாக அமைந்திருக்கிறது.
ஆரம்பத்திலே திமுக இதை எதிர்க்கு சார், எதிர்க்குது.
மாநில அரசோட அரசு ஊழியர்கள் தான் சார்.
இதை வந்து நடைமுறைப்படுத்திட்டு இதுல இருக்க குற்றங்களை எதிர்த்துட்டா நீதிமன்றத்துக்கு நீங்க போகலாம்.
மாநில அரசோட
எதுக்கு ஆரம்பத்துல எஸ்ஐஆர் எதுக்கு எதிர்க்குங்க?
இல்லையே, நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கில் எங்களையும் நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கும் மேற்பட்ட இயக்கங்கள் அதில் சேர்ந்திருக்கின்றன. அதில் இறுதி தீர்ப்பு வரும்.
சார், தோல்வி பயத்தால் தானே இது மாதிரி.
இல்ல மாநில அரசோட ஊழியர்கள் தான் இதுல பணியில ஈடுபடுறாங்க. மாநில அரசோட ஊழியர்கள் இந்த பணியில ஈடுபடுறாங்க. அப்பனா தமிழ்நாடு அரசோட மா ஊழியர்கள், அரசு ஊழியர்களை நம்ம வந்து சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை நமக்கு இருக்கா?
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நேர்மையானவர்கள். அவர்களுக்கு சில கட்டளைகள் வருகின்ற பொழுது இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி வருகிற பொழுது அந்த கட்டளைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டிய சூழ்நிலை வருகிறது. எப்படிப்பட்ட ஆணைகளை தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு சொல்லப் போகிறது என்பது தெரியாது. அப்படி தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான தவறுகளை சொல்லிவிட்டால் அதில் இருக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடியவர்களை நாம் காப்பாற்றியாக வேண்டும்.
இல்ல இதுல இப்ப இதுல வந்து பீகார்ல வந்து எடுத்தது பெரிய சர்ச்சையாகி அது ஒரு பாடமா எலெக்ஷன் கமிஷனுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிற முறையில தமிழ்நாட்டுல வந்து முன்கூட்டியே நம்ம இதை எதிர்க்கிறோமா, எது எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கா? ஏன்னா பீகார்ல பாடம் கத்திருப்பாங்க.
சார், தமிழ்நாட்டில் வந்து வெளிநாட்டு அதாவது வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கிற்கு வந்திருக்கிறது. பீகார் மாநிலம், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒரிசா இப்படி எடுத்துக்கொண்டால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து அவர்கள் புலம்பெயர்ந்து வேலை பார்த்து விட்டு தங்களுடைய பண்டிகை நிகழ்ச்சிகள், வீட்டு நிகழ்ச்சிகள் எல்லாவற்றுக்கும் அவர்கள் தங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு சென்று விடுவார்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து, அவர்கள் இங்கே வாக்காளர்களாக பதிவுகின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை தெரியாது. அவர்களுடைய மாநில அரசியல் சூழ்நிலை வைத்துக் கொண்டு தான் செய்வார்கள். எனவே வெளிமாநில தமிழ்நாட்டை பற்றி தெரியாமல் ஒரே இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாதவர்களை எல்லாம் வாக்காளராக சேர்க்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கட்சி.
இல்ல ஒவ்வொரு மாநிலத்தையும் இது போல நடந்தது. ஆனா தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து வட மாநிலங்கள்ல பல்வேறு
சார், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து வடநாட்டுக்கு போகிறவங்க அங்கேயே நிரந்தரமாக தங்கிடுறாங்க. அங்கேருந்து மூணு மாதத்துக்கு ஒரு இடம் போகிறதில்ல. ஆனால் பீகார்லேருந்து வர்றவங்க கோயம்புத்தூரில் மூணு மாதம் வேலை பார்க்குறாங்க, திருப்பூரில் மூணு மாதம் வேலை பார்க்குறாங்க, திருச்சியில் மூணு மாதம் வேலை பார்க்குறாங்க, திருநெல்வேலியில் மூணு மாதம் வேலை பார்க்குறாங்க. இப்படி அவர்கள் அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். தற்காலிகமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருந்து செல்கின்றவர்கள் அங்கேயே நிரந்தரமாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களை நிரந்தரவாசிகளாக எடுத்துக்கொள்ள முடியும். இவர்கள் தற்காலிகமாக வந்து ஒவ்வொரு இடத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல. எனவே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் தான் வாக்களிக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, திமுக காணாம போயிரும் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
இந்தியா கூட்டணியில
என்ன
மழை பெஞ்சிட்டு இருக்கு, நெல் நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் வந்து அந்த மாரியை பார்க்காம மாரி செல்வராஜுக்கு படம் பார்த்துட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. திமுக வந்து காணாம போயிரும் சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பாஜக தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போகுமே தவிர எங்களுடைய தலைவர் காணாமல் போக மாட்டார். மீண்டும் எங்களுடைய பார்ட் டூ நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாம் பாகம் தொடரும்.
ஆனா நெல்மணிகள்
சார் திமுக ஆட்சி திமுக
அண்ணா, ஜனவரி மாதம்
முளைப்பதை போல பொதுமக்கள் மனசுல வந்து திமுக மீதான வெறுப்பு வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி தவெக தலைவர் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ஆட்சி பிஎம்சி திட்டத்தை
நெல்மணிகள் முளைத்திருப்பது போல வந்து வெறுப்பு வந்து முளைத்திருக்கு அப்படின்னு.
அவருடைய வெறுப்பை வந்து இப்படி வெளிக்காட்டி இருக்கிறாரே தவிர பொதுமக்களிடத்தில் எந்த வெறுப்பும் கிடையாது. அதுக்கு உண்டான நஷ்ட ஈடுகள் கொடுத்து எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். எனவே எந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படவில்லை.
சார் திமுக சார் திமுக சார் திமுக பிஎம்சி திட்டத்தை கடுமையா எதிர்க்கிறோம்.
அண்ணா ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் புதிய கூட்டணி புதிய கட்சிகள் கூட்டணி வந்து அதிமுக வருது. இதுல வந்து முதலமைச்சருக்கும் திருமாவளவனுக்கும் பயம் வந்து தோல்வி பயம் வந்துருச்சுங்கிறது நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காருண்ணே.
நயினார் நாகேந்திரன் எதை வேணாலும் பேசிட்டு போட்டு அவர்கிட்ட தலைவர் பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவர் எதை வேண்டும் என்றாலும் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் பேசுவது தானே தவிர புதிய கூட்டணிகள் ஒன்றும் அவரிடத்திலே வரப்போவதில்லை.
பிஎம்சி திட்டத்துல கேரளா மாநிலம் இணைஞ்சிருக்காங்க, நம்ம எப்படி சார் பாக்குறோம்?
அண்ணா, கரூர் கரூர் சம்பவத்தில் பலியான ஒரு
அது அதை பற்றி எங்களுக்கு கவலை. நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கையைத்தான் சொல்ல முடியும்.
மீண்டும்.